நீங்க செஞ்சு பாருங்க, லைஃப்ல கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நம்ம போறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஏதாவது இடிச்சிட்டா வீட்டுல ஒரு நிமிஷம் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போவோம், கரெக்டா? ஆனா இந்த நான் சொன்னக்கூடிய நிலராசிக்காரங்க இந்த மூன்று பேருமே, அது அஹ் risabama இருக்கட்டும், அது kanniயாக இருக்கட்டும், அது magaram இருக்கட்டும், இந்த மூணு பேருமே ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சு போங்க. நீங்க கிளம்பிட்டீங்க, சேர் இருக்கும், அங்க உட்காந்துட்டு ஒரு நிமிஷம் எந்திரிச்சு போங்க, சக்சஸ்ங்க. அன்னைக்கு நிறைய விஷயம் நீங்க பண்றதுக்கு முன்னாடி சில பேர்லாம் உட்காந்துட்டே ஷூ போட்டு போவாங்க, அவங்களா ஜெயிச்சிருவாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா பார்ப்போம். இப்ப நம்ம வீட்டுல அதனாலதான் அந்த ஷூ எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஷூ ரேக் வைக்கிறது, அந்த இடத்துல உட்கார்றது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் தவறா சொல்லல, மிகப்பெரிய பணக்காரர் வீட்லயே ஹோட்டல்லயே வச்சிருப்பாங்க. ஏன் இந்த risabamன்றாலே சுக்கிரன் தாங்க, அவர் தாங்க ஹோட்டலை குறிக்கிறவர், அவர் தான் பணத்தை குறிக்கிறவர். அப்போ உட்கார்ந்து அதே மாதிரி ஒரு சிம்பிள், அது உங்களுக்கு முடிஞ்சா பண்ணுங்க, ஆனா பெரிய சக்சஸ் வரும். இந்த பின்னாடி மாற்ற மாதிரியான செப்பல்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை யூஸ் பண்ணுங்க, ஜெயிச்சிடுவீங்க. அந்த ஒரு செகண்ட் நீங்க உட்காந்து அதை மாட்டிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமான சக்சஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி ஷூ, இந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் கூட நீங்க பயன்படுத்தினீர்கள் ஆனால் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா இந்த மகரம்ன்றதுக்கு மூன்றாம் வீடு அப்படின்றது தான் வந்து மீனமா வருது. இந்த மீனம்ன்றதுல பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். எல்லாமே காரகத்துவம் தான். நீங்க பயன்படுத்த நம்மளுக்கே நம்ம தெரியாம நம்ம அதை பண்ணிட்டு இருப்போம், ஆனா நம்மளுக்கு சக்சஸ் வந்துட்டே இருக்கும். ஏன் சக்சஸ் வருது தெரிஞ்சு பண்ணும்போது இன்னுமே நல்லா சக்சஸ் வந்து நம்ம அனுபவிக்க முடியும்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.